ஏறக்குறைய ஒரு நூத்தி இருபது சபைகள் குமரி மாவட்டத்துல மட்டும் சுற்றி இருக்கின்றது. சரிங்களா? இந்த நூற்றி இருபது போதகர்களுமே என்ன சொல்றாங்க, ஐயா bjp ஆட்சி வந்தா நல்லா இருக்கும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கூட நாங்க அவங்களுக்கு தான் ஆதரவு கொடுக்க போறோம், இந்த மனோ தங்கராஜ் என்றது சரியில்லை அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. மனோ தங்கராஜை எதிர்த்து நிற்க bjp சார்பாக நான் நிற்க தயார் அப்படின்னு. ஏன்னா அங்க உள்ள மக்களுக்கு நன்றாக தெரியும் மனோ தங்கராஜ் யாருன்னு.
சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து இப்பயும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றதான் பேச்சுவார்த்தையே போயிட்டு இருக்கு, எல்லாரும் பேசுறாங்க மக்கள். சரி, இப்போ சவுத்துல பார்க்கும்போது எப்படி சார் இருக்கு? திமுகவுக்கு வந்து பலமா இருக்கா, இல்ல அதிமுக வந்து ஒரு நல்ல பலமா இருக்கு எடுத்துக்கலாமா?
இப்போ சவுத் விசேஷமா குமரி தொகுதியில குமரி தொகுதியில பா பார்த்தீங்கன்னா அருமையான இப்போ இருக்கிற மனோ தங்கராஜன் ஒரு பால்வளத்துறை அமைச்சர், அவருடைய இதை நீங்க பார்த்தீங்கன்னா அங்க உள்ள மக்களே வெறுத்து போயிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, ஏறக்குறைய ஐநூறு லாரிகள் அந்த பக்கத்துல அவங்க வந்து மலையை வெட்டி குடைந்து அந்த கல் எடுத்துக்கொண்டு கேரளா பக்கம் போயிட்டு இருக்குது. அதனால எப்போ டிராஃபிக் ஜாம், ரோடு மோசமாயிடுச்சு. இதுல திமுகக்கு ஆதரவா இருந்த அந்த மக்கள் எல்லாம் இப்போ எதிராயிட்டாங்க. அது மட்டும் இல்லாத தனிப்பட்ட முறையிலேயே மனோ தங்கராஜுக்கு அங்க நல்ல பேரே கிடையாது. அவர் தான் என்ன பண்றாரு, கிறிஸ்தவ தலைவர்கள்லாம் போய் சந்தி சந்திச்சுக்கிட்டு கடந்த கிறிஸ்துமஸ் விழால கூட எல்லாவற்றிலும் அவரா முன் வந்து போய் கலந்துக்கிட்டு அவர் என்ன செய்தாரு, கலந்து தன்னை வந்து ஒரு பெரிய ஆளா காண்பிப்பதற்காக சில காரியங்களை செய்தார். ஆனா இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல அருமையான bjp கட்சியானது ஒரு நல்ல ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறாங்க. அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, அவங்க குமரி மாவட்டத்துல மட்டும் மூணு தொகுதியை எப்படியாவது தங்களுக்கு வேணும்னு சொல்லி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து கேட்டிருக்கிறாங்க. அதனால ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஆனா சார், நீங்க இப்படி சொல்றீங்க இல்லையா, இப்போ குமரி மாவட்டம் அப்படி எடுத்துக்கிட்டா கொஞ்சம் மைனாரிட்டி பெல்ட் சொல்ல போனா அங்க அதிகமா இருக்காங்க.
ஆமா, கட்டாயம் கட்டாயம்.
அப்படி இருக்கும்போது bjp எடுத்துக்கிட்டாலே வந்து மைனாரிட்டிக்கு எதிரானவங்கன்ற ஒரு தாக்கம் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா.
இப் அதுதான் அது வந்து உண்மையே பார்த்தா அது இருக்கா இல்லையான்னு தெரியாது, ஆனா அப்படி பேசப்படுது. அப்படி இருக்கும்பொழுது bjp எப்படி அந்த இடத்துல கேட்க முடியும்ன்ற கேள்வி வருதுல்ல.
ஓ, நீங்க சொல்லும்போது என்ன சொல்றீங்க, bjp ஏன் குமரி மாவட்டத்துல ஒரு வேளை வர முடியுமா, அது மைனாரிட்டி இடம் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. இப்போ ஒண்ணுமே இல்லைங்க. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி ஓட்டுகள் அநேகம் bjp க்கு வந்துச்சு. கிறிஸ்தவர்களே இப்ப bjp க்கு ஆதரவாக குமரி மாவட்டத்தில் இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. இப்போ கடந்த வாரத்துல கூட நான் குமரி மாவட்டத்துல இருந்து அடுத்த வாரமும் குமரி மாவட்டத்தில் இருக்க போறேன். அங்க உள்ள மக்கள் அனைவருமே bjp க்கு கட்டாயம் ஆதரவாக இருக்கின்றார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை.
எனக்கு கீழாக ஏறக்குறைய ஒரு நூத்தி இருபது சபைகள் குமரி மாவட்டத்துல மட்டும் சுற்றி இருக்கின்றது. சரிங்களா? அந்த நூற்றி இருபது போதகர்களுமே என்ன சொல்றாங்க, ஐயா bjp ஆட்சி வந்தா நல்லா இருக்கும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கூட நாங்க அவங்களுக்கு தான் ஆதரவு கொடுக்க போறோம், இந்த மனோ தங்கராஜ் என்றது சரியில்லை அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால நீங்க நினைக்கிற மாதிரி bjp கட்டாயம் கால் ஊன்ற முடியும். அந்த மூன்று தொகுதிகளில் கூட கொஞ்சம் கேட்டாலும் ஜெயிக்க முடியும் bjp. ஆனா அருமையான bjp கட்சியினர் ஒரு மூன்று தொகுதியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவங்க கேட்டிருக்கிறாங்க. நிச்சயமா அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மூன்று தொகுதியும் கட்டாயம் bjp க்கு என்று சொல்லி ஒதுக்கி தருவார்கள் என்பதிலே நான் நிச்சயமாக நம்புகின்றேன்.
சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட ஏன் ஒதுக்கி கொடுக்கணும் ஆஹ் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் அதிமுகவும் எடுக்கலாம்.
ம்
இல்லை ஒருவேளை ஆஹ் ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி bjp வந்து மைனாரிட்டிக்கும் உண்டான ஒரு கட்சி அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் போட்டி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல எப்படி இப்ப நாகர்கோவில் எடுத்துக்கலாம், அந்த பக்கம் எடுத்துக்கோங்க, அந்த குளச்சல் எடுத்துக்கலாம், ஆஹ் அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டத்துல வேற சில இடங்கள்ல நீங்க எடுத்துக்கோங்க, பத்மநாபபுரம் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஆஹ் அப்படி இருக்கும் பொழுது இங்க வந்து ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய மனோ தங்கராஜ் அவர்களை வந்து சேலஞ்ச் பண்ணக்கூடிய அளவுக்கெல்லாம் bjp சார்பா போட்டிக்கிட்டா யார் சார் இருப்பாங்க? அதாவது சாத்தியக்கூறு இருக்கா? சமாளிக்க முடியுமா?
ஏங்க முடியாது? இப்ப நானு நானே சில நேரம் சொல்லிட்டு இருக்கிறேன், மனோ தங்கராஜை எதிர்த்து நிற்க bjp சார்பாக நான் நிற்க தயார் அப்படின்னு. ஏன்னா அங்க உள்ள மக்களுக்கு நன்றாக தெரியும் மனோ தங்கராஜ் யாருன்னு. பத்மநாப பொறுத்த பத்மநாபபுரத்தை பொறுத்த வரையில நிச்சயமா அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நின்னாலும் சரி, இல்ல bjp சார்பாக யார் நின்றாலும் சரி, நிச்சயமாக அவர்கள் தான் ஜெயிப்பார்கள். மனோ தங்கராஜுக்கு இந்த முறை வாக்கை யாரும் கொடுக்கறதா இல்லை. அதை நான் தனிப்பட்ட முறையில பத்மநாபபுரம் பக்கத்திலேயே ஒரு அருமையான பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்க ஒரு நாள் இரவு அங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு சிலர் என்னை பார்த்த உடனே சொன்னாங்க, ஃபாதர் நீங்க அருமையா பேசுறீங்க, இந்த முறை நாங்க bjp க்கு தான் நாங்க ஆதரவு கொடுக்கிறா இருக்கிறோம், போன முறை நாங்க தெரியாம மனோ தங்கராஜுக்கு வாக்கு கொடுத்துட்டோம், ஆனா இந்த முறை நாங்க bjp க்கு தான் கொடுக்க போறோம்னு சொல்லி அநேகர் என்னை பார்த்த உடனே என்னை வாழ்த்தி அவங்க சொன்ன வார்த்தைகள் இதுதான். அதனால நிச்சயமாக அது குளச்சலாய் இருந்தாலும் சரி, அது நாகர்கோயில் சட்டமன்ற தொகுதியாய் இருந்தாலும் சரி, அது பத்மநாப சட்டமன்ற தொகுதியாய் இருந்தாலும் சரி, இந்த முறை இந்த மூணு தொகுதியிலுமே bjp க்கு கட்டாயம் வாக்குகள் சிறுபான்மைன்றது கட்டாயம் வரப்போகுது. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
அப்படி யார் சார் சிறுபான்மையினர்னு பார்க்கும்போது யாரெல்லாம் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்? யார் பேராவது அடிப்படுதா? யார் நிக்கலாம் அங்க?
இல்லை, அதாவது பல்வேறு பல்வேறு பேரை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அருமையான இப்போ சிட்டிங் எம்எல்ஏ அருமையான திரு காந்தி அவர்கள் ஒருவேளை அவரு வயசாயிடுச்சு, பல முறை அவர் நின்றுட்டார் அப்படின்னு சொல்லி ஒருவேளை அந்த தொகுதியில் மாற்றலாம் என்கின்ற சில காரியங்கள் பேசப்படுகின்றது. அது உண்மையா உண்மைக்கு புறம்பானதா எனக்கு தெரியாது. அதே மாதிரி அருமையான பழைய பாராளுமன்ற உறுப்பினர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், அவர்களுக்கு ஒருவேளை நாகர்கோயில் கொடுத்து விட்டு பத்மநாபபுரத்திற்கு திரு காந்தி அவர்களை ஒரு வேளை வைக்கலாமா, அந்த குளச்சல்ல ஒரு மைனாரிட்டி ஆளுக்கு கொடுக்கலாமா என்கின்ற ஒரு சில காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது. அது வந்து bjp உடைய தலைமை தான் அதெல்லாம் முடிவெடுக்கணும். நான் சொல்றது ஒண்ணுமே இல்லை. ஒன்று மட்டும் நான் சொல்ல முடியும், நிச்சயமாக அந்த மூன்று தொகுதியில ஒரு தொகுதி மைனாரிட்டி கொடுக்க போறாங்க, அதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நிச்சயமா அந்த மைனாரிட்டி தொகுதிக்கு கொடுத்தால் ஒருவேளை எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சால் அது யாரு கிடைச்சாலும் சரி அவர்களுக்கு நான் ஆதரவாய் இருப்பேன். அவர்களுக்காக நான் பேசுவேன், அவர்களுக்காக உழைக்க நான் ஆயத்தமாய் இருக்கின்ற இந்த மூணு தொகுதியில மட்டும் இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கக்கூடிய அத்தனை சட்டமன்ற தொகுதிகளிலும் அவர்களுக்காக நான் வேலை செய்வதற்கு ஆயத்தமாய் நான் இருக்கிறேன். பாத்தீங்கன்னா இந்த மைனாரிட்டின்னு சொன்ன உடனே சில யங்ஸ்டர்ஸ்லாம், அதாவது இப்போ bjp ல ஒரு நல்ல ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறாங்க. அதாவது முன்னாடி நின்னவங்களுக்கு நம்ம இடம் கொடுப்பது, புது முகங்களுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு ஒரு புதுவினமா திட்டத்தோடு கூட bjp ல ஒரு நல்ல ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறாங்க. அதை நான் வரவேற்கின்றேன். திரு sathish raja அவருடைய பேரும் கொஞ்சம் அடிபடுது. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச இன்னொரு சகோதரன் அவருடைய பேரும் அடிபடுது. ஒரு வேளை இவர்களுக்கு ஒரு வேளை இடம் கிடைத்தாலும் கிடைக்கலாம் சட்டமன்ற தொகுதியில அவங்க நிற்பதற்கு. ஆனால் இந்த முறை கட்டாயம் மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க, நிச்சயமாக என்டிஏ கூட்டணிக்கு தான் வாக்களிப்போம் என்கின்ற முடிவில் ஒருவேளை அநேக காரியங்கள் ஒருவேளை சலசலப்பாக பேசிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கட்டாயம் பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் எடுத்திருக்கின்ற இந்த அருமையான முயற்சிகளிலே நிச்சயமாக அவர்கள் தான் ஜெயிக்க போகின்றார் என்பதில் சந்தேகமே இல்லை.
சார், சைக்கிள் கேப்ல நீங்களும் வந்து பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட்டை காமிச்சிட்டீங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்கா சார் நிக்கிறதுக்கு? டிவி கேல தானே போய் சேர்ந்திருக்கணும்.
என்னமா அப்படி பேசிட்டீங்க கடைசியில? என்ன சொல்றீங்க? கடந்த நான்கு வருஷமாக bjp க்கு ஆதரவா நான் பேசிட்டு இருக்கிறேன். நீங்க திடீர்னு டிவிக்குள்ள போய் சேரணும்னு நீங்க சொல்றீங்க. என்ன இது எனக்கு ஒண்ணுமே விளங்கலையே. ஒருவேளை அவர் வந்து கிறிஸ்தவரா இருக்கிறதுனால ஒருவேளை நான் அவரு கூட போய் சேரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு எனக்கு ஒண்ணும் விளங்கலை. அம்மா, இதுல கிறிஸ்தவம்ன்றது இந்துன்றதெல்லாம் கிடையாதும்மா.
அப்படிதான்.
மக்களுக்கு நாம் சேவை செய்ய வேண்டும், மக்களுக்காக நாம் வாழ வேண்டும், மக்கள் நன்றாக இருக்க வேண்டும். இதுதான் என்னுடைய ஒரே எண்ணமே தவிர எனக்கு மக்களுக்கு சேவை செய்யணும், மக்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும். அது ஒண்ணுதான் என்னுடைய வாழ்க்கையில இருக்கின்ற ஒரே கோல், குறிக்கோள். அதான் நான் சொல்ல முடியும்.